ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே இந்த நல்ல நாளிலே இந்த சிறப்பு செய்திக்கு நேராக உங்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொலைக்காட்சி மூலமாக தேவனுடைய ஆராதனை, தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாகவே இந்த வார்த்தை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொண்டுட்டு வரும். இந்த நிகழ்ச்சி நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் கண்டு களித்து தேவனோடு உள்ள உறவில் ஐக்கியத்தில் பலப்படும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறோம். காரணம், வார்த்தை என்பது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று, தேவனாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வார்த்தை தான் மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட தேவ வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த சந்தோஷம். தேவ வார்த்தையை கேட்பதற்கு முன்பதாக நாம் ஆயத்தமாக வேண்டும். காரணம், வார்த்தை என்பது விதை மாதிரி, ஜெபம் என்பது தண்ணீர் மாதிரி. நீங்கள் எவ்வளவு ஜெபித்தாலும் வேத வாக்கியம் அல்லது தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் வார்த்தை இல்லாமல் அந்த வெறும் ஜெபத்தை மாத்திரம் நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்களானால் எந்த பயனும் இல்லை. அதனால தேவனுடைய பிள்ளைகள், வேதம் என்பது ஆகாரம் மாதிரியும் ஜெபம் என்பது தண்ணீர் மாதிரி, நம் இரண்டும் நம் சரீரத்திற்கு எப்படி மிக அவசியமோ ஆகாரமும் தண்ணியும், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, சபையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில கட்டமைக்கப்படுகிறதற்கு, பலப்படுகிறதற்கு தேவனுடைய வார்த்தையும் அதோடு கூட சேர்ந்த துதியும் ஜெபமும் ஆராதனையும் என்பது மிக இன்றியமையாதது. அது இல்லை என்றால் நம் ஆவிக்குரிய வாழ்வில பலனடைய வாய்ப்பு என்பது மிக குறைவாக தான் இருக்கும். அதனால் இந்த நிகழ்ச்சிகளில் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வார்த்தைக்கு நேராக போகுவதற்கு முன்பதாக கண்களை மூடி ஒரு நிமிடம் நாம் ஜெபிக்க போகிறோம். வானத்திற்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் சர்வ வல்லமையுள்ள நல்ல ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே இந்த நல்ல நாளுக்காக நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பு பிள்ளைகள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வேலைகளை சற்று தள்ளிவிட்டு ஆண்டவரே இந்த தொலைக்காட்சியின் மூலமாக இந்த நிகழ்ச்சிகளை கண்டு அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வை கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கும் ஒன்று கூட சரி பார்ப்பதற்கும் தங்களை ஆயத்தப்படுத்தி வந்திருக்கிற அன்பு பிள்ளைகள் மேல தேவனுடைய நன்மை ஆண்டவரே அந்த அபிஷேகம் இப்பொழுது இறங்கும்படியாய் செபிக்கிறேன். பலப்படுத்துங்கப்பா. சோர்வுகளோ அசதிகளோ தூக்க மயக்கங்களோ ஆண்டவரே அந்த வார்த்தையை கேட்பதற்கு இருக்கிற தடைகளோ எதுவும் பிள்ளைகளை தொடாதபடிக்கு முழுவதும் ஆண்டவரே இந்த நிகழ்வு ஆண்டவரே இந்த நிகழ்ச்சி முடியும் வரை அன்பு பிள்ளைகள் இதில் ஆண்டவரே முழுவதும் கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த வார்த்தைகளை கேட்டு பலனடையத்தக்கதாக ஆவியானவர் அனுக்கிரகம் பாராட்டுவீராக. தொடர்ந்து உங்கள் வல்லமையுள்ள கரத்தில் விட்டு கொடுத்து செபிக்கிறோம். ஆவியானவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்களோடு கூட இருங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஒரு விசை கூட வாழ்த்துகிறேன் ஆண்டவர் இரட்சகருமாக இயேசுவின் நல்ல நாமத்தினாலே. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் அறிமுகம் செய்யுங்கள். அவர்களுக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லி உங்களுக்கு தெரிந்தவர்கள் அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் ஜஸ்ட் இதை நீங்கள் இதை ப்ரொமோட் பண்ணும்படியாக உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். தேவன் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வருடம் முடிந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மாதம் கடந்து மூன்றாவது மாதத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். அந்த மூன்றாவது மாதம் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் நமக்கு ஒரு ஒன்பது மாதங்கள், இதையும் சேர்த்தா ஒரு பத்து மாதம் என்று வைத்துக்கொள்வோமே. இந்த பத்து மாதங்கள் நாம் என்ன செய்ய போகிறோம்? ஒரு தெளிவான ஒரு தீர்மானம், ஒரு திட்டங்களை நாம் வகுக்க வேண்டும். ஒரு ஒரு காரியத்தை துவங்குவதற்கு முன்பதாக அதை குறித்ததான ஆலோசனைகளை நாம் மேற்கொள்கிறோம். உதாரணத்திற்கு ஒரு திருமணம் நடக்க வேண்டும் என்றால், அல்லது பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்க வேண்டும், கல்லூரியில் சேர்க்க வேண்டும், அல்லது திருமணத்திற்கு நாம் போக வேண்டும், அல்லது ஒரு நிகழ்ச்சிக்கு நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் அதை குறித்து பேசி ஒரு ஆயத்த நிலைமைக்கு நாம் கடந்து வருவோம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஆயத்தம் என்பது மிகவும் அவசியம். மீதி இருக்கிற இந்த பத்து மாதங்கள் அல்லது ஒன்பது மாதங்களை நாம் சரியாய் மேற்கொண்டு செபிப்பதற்கு, ஜெயிப்பதற்கு ஆயத்தம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆங்கிலத்தில் இப்படியாக ஒரு பழமொழி உண்டு, well beginning is half done அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிறப்பான அல்லது சரியான ஒரு ஆரம்பம் என்பது பாதி வேளை முடிந்ததற்கு சமானம் என்று சொல்வார்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, அதனால நீங்க இந்த மாதத்தை துவங்குகிற ஆரம்பித்திருக்கிற இந்த நாட்கள்ல ஒரு ஆயத்தத்தை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். நீங்க ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புறீங்க, ஒரு திருமணத்துக்கு போறீங்க, சபைக்கு போகிறீங்க, ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போறீங்க, what ever வேற எவர் எல்ஸ் நீங்கள் எங்கே போனாலும் சரி, முதல்ல உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்வீர்கள். உங்களுடைய ஆடை, உங்களுடைய அலங்காரம், வெளி தோற்றம், என்ன செய்ய வேண்டும் என்பதை முதல்ல தீர்மானித்துக் கொள்வீர்கள். ஒரு இத்தனாம் தேதி நமக்கு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா ஒன் வீக் பிஃபோராகவே சில ஆட்கள் அந்த மைண்ட் செட்டில் இருப்பாங்க, அந்த செலிப்ரேஷன் மைண்டில் இருப்பாங்க. நம்ம போகணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், இதை செய்யணும், இதை எடுக்கணும், இந்த ட்ரெஸ்ஸு போடணும், என்னென்ன காஸ்டியூம்ஸ்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒன் வீக் அந்த ஒரு மைண்ட் செட்டில் என்ன செஞ்சிருவாங்க, வந்துடுவாங்க. இப்போ பிள்ளைங்க காலையில் ஸ்கூலுக்கு ரெடி ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுடைய uniform, school bag, lunch, shoes, tie, I D, இல்லை ஒரு மாதிரி எல்லாம் அப்படியே காலையில் பரபரப்பாக எல்லாம் தேடி அடுத்து என்ன செய்வாங்க, ஆயத்தமாகி வைப்பாங்க. நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த ஸ்கூலுக்கு போகும்போது முடிக்க போகிறாங்க ஸ்கூல் லைஃப்பை, அப்போ அவங்ககிட்ட சொல்லுவேன், முதல் நாளே ஆயத்தமாக வேண்டும். நாளைக்கு காலையில் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், அப்போ முதல் நாளே ட்ரெஸ் அயன் பண்ணி வைக்கணும், யூனிஃபார்ம் எடுத்து வைக்கணும், லஞ்ச் பேக்கு கழுவாமல் இருந்தால், டிஃபன் பாக்ஸ் கழுவாமல் இருந்தால் கழுவ போட்டிருக்கணும். அப்போது அந்த லஞ்ச் டவலோ, ஸ்பூனோ, ஷூஸோ, டைஸோ, ஐடியோ என்னென்னலாம் எடுத்து வைக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும். அப்போ காலையில் அவர்கள் குளிச்சு கிளம்பி போகிறதுக்கு அது ரொம்ப இலகுவாக இருக்கும். இல்லைன்னா சில வீடுகளில் நம்ம பார்ப்போம், என் சாக்ஸா காணோம், என் டையை காணோம், என் ஐடியை காணோம், என் நோட்டை காணோம், என் பேனாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனில் அந்த நாளை கடத்துவாங்க. இந்த ஆயத்தம் என்பது நம்ம வாழ்க்கையில் மிக சிறந்த ஒன்று. ஏன் அப்படின்னா எல்லாருடைய குடும்பங்களிலும் ஒரு மூன்று பேரோ நான்கு பேரோ ஐந்து பேரோ இருப்பார்கள் குடும்பமாக. அப்படி இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் ஒரு நாளைக்கு கூட சமாதானமா சந்தோஷமா கோபப்படாம சிரிச்ச முகத்தோட யாரும் ஒரு நாளை கூட கடந்து போவதில்லை. ஏதோ ஒரு வகையில கோபப்படுவதோ, எரிச்சல் படுவதோ, டென்ஷன் ஆவதோ, ஏதோ வார்த்தைகளை விடுவதோ, இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு நேராக தான் போகிறோம். அது பிள்ளைகள் மூலமாக பெற்றோர்கள், அல்லது பெற்றோர்கள் மூலமாக பிள்ளைகளுக்கு, அல்லது வேலை நிமித்தம், அல்லது மற்றவர்கள் நிமித்தம் ஏதோ ஒரு காரியத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை காண்பிக்கக்கூடிய, அதாவது முகத்தை காண்பிக்கிறதுன்னா நம்ம சொல்றது நம்ம நம்ம ஒரு மாதிரி கலவைக்கில லாங்குவேஜில் சொல்லல, இப்போ எப்போ பார்த்தாலும் மூஞ்ச காமிச்சிட்டே இருக்கீங்களே அப்படின்னு, ஏன் நார்மலாக இருக்க மாட்டீங்களா, கொஞ்சம் கேஷுவலாக இருக்க மாட்டீங்களா, ஏன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாட்டீங்களா? அப்போ சில ஆட்களுடைய முகம் ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கும், கடுகடுன்னு இருக்கும். அவங்ககிட்ட ஒரு மாதிரி ஃப்ரீயாக பேசுறதுக்கு மனைவி பயப்படுவாங்க, பிள்ளைங்க பயப்படுவாங்க, அல்லது மனைவிட்ட பேசுகிறதற்கு கணவன் என்ன செய்வாங்க, பயப்படுவாங்க. ஒரு நாளை எந்தவித அந்த சங்கடமும் இல்லாமல் நடத்தி கொண்டு போவதற்கு என்பது இயலாத காரியம், வெறும் நாலு பேர் இருக்கிறதுக்கே இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இந்த சங்கடங்கள்லாம் மாறணும்னா முதல் நாளே அதற்கான ஒரு பிளான் ஒன்று இருக்கணும். அந்த பிளான் இருந்தது அப்படின்னா நிச்சயமாகவே அடுத்த நாள் ஆரம்பிக்கப்படும் பொழுது ஓரளவுக்கு நம்மளால் இந்த இயன்ற அளவு அட்லீஸ்ட் இந்த நாளில் ஒரு பொருத்தனை எடுத்துக்கணும். நான் எல்லாத்தையும் சரி செஞ்சிருவேன், நாளைக்குள்ளதை நான் இன்றைக்கே மேக்சிமம் பார்த்துருவேன்ட்டா நாளைக்கு அந்த டென்ஷன் இருக்காது, யாருக்கிட்டையும் யாரும் சண்டை போடணும் அல்லது முகத்தை காண் கோபத்து முகத்தை காண்பிக்க வேண்டும் என்கிற அந்த பிரச்சனை இல்லாமல் நாட்களை கடந்து போகலாம். காரணம், வேதம் சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். அல்லேலூயா. எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் நமக்கு ரொம்ப அழகாய் சொல்லும், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கங்க. இப்போ என்னைக்கு எத்தனை பேர் நாட்களை பிரயோஜனப்படுத்துறீங்க? வேதம் சொல்லுகிறது, பிசாசானவன் கொஞ்ச காலம் உண்டென்று அறிந்து. கொஞ்ச காலம், நல்லா கவனிங்க. அந்த கிறிஸ்து வரணும், அவனுடைய ஆட்சி வெளிப்படணும், ஆயிரம் வருஷ அரசாட்சி. நல்லா கவனிங்க, அது வரைக்கும் நம்ம இருக்க மாட்டோம். ஒருவேளை கர்த்தருடைய வருகை வருமானால் எடுத்துக்கொள்ளப்படுவோம், இல்லைன்னா நம்ம மரணம் முந்துமானால் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இன்னும் அவன் வர்றதுக்கு எவ்வளவோ வருஷங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கே கொஞ்ச காலம், அவனுக்கு கொஞ்ச காலம் இருக்குன்னு ரொம்ப தீவிரமாக செயல்படுறாங்க. அவனுக்கே கொஞ்ச காலம்னா நம்ம லைஃப்பில் எங்கே வந்து நிற்கிறோன்னு பாருங்க. இந்த வருஷத்தை ஆரம்பித்து எங்கே வந்து நிற்கிறோன்னு பாருங்க. இந்த மாதத்தை ஆரம்பித்து எங்கே வந்து நிற்கிறோன்னு பாருங்க. நம்மளுடைய நம்மளுடைய அந்த வயதை கணக்கிட்டு பாருங்க, என்ன எவ்வளோ நாள் இருக்க போகிறோம். மோசே சொல்லுகிறார், நாட்களை என்னும் அறிவை எங்களுக்கு தாரும். வெரி ஷார்ட் பீரியட். நாட்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கை என்பது மிக குறைவு, மிக குறைவு. அதனால தேவனுடைய பிள்ளைகள் நாளைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிறதான ஆயத்தத்தை இன்னைக்கு இருக்கணும். அதனால தான் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் நடந்து போகும் பொழுது தேவன் ஆறு நாளைக்குள்ள மன்னாவை ஒவ்வொரு நாளும் கொடுத்தார். ஆனால் ஆராதனைக்கு அந்த சாபத் டே அந்த நாள் வரும் பொழுது அன்றைக்கு மன்னா கொடுக்கப்படாது. முத நாளே ஆயத்தம் பண்றாங்க, முத நாளே அதை எடுத்து வைக்கிறாங்க, முத நாளே சேகரித்து வைக்கிறாங்க. அதே போல அடுத்த நாளுக்குரிய சில விஷயங்களை நாம் முன்பதாகவே ஆயத்தத்தோடு நாம் இருப்போமானால் நிச்சயமாகவே அடுத்த நாள் நம்முடைய வேலைகளை செய்வதற்கும் அதற்கு அடுத்த நாள் உள்ள வேலைகளை ஆயத்தம் செய்து வைப்பதற்கும் அது எளிதாக இருக்கும். இது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, உலக பிரகாரமாக நாம் செய்கிற வேலையாக இருக்கலாம், வீட்டு வேலையாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், எந்த காரியமானாலும் இந்த ஆயத்தம் என்பது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, சௌகரியத்தை கொண்டு வரும் என்பதிலே சந்தேகம் இல்லை. சரி, ஓகே. ஒரு திருமணத்திற்கு புறப்படுறோம் அப்படின்னாலே பல விஷயங்களை யோசித்து நாம் என்ன செய்கிறோம் செய்கிறோம் அதுக்காக ஆயத்தப்படுகிறோம். சரி, இப்போ பத்து மாதங்கள் மீதி ஒன்பது மாதங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதற்காக நாம் என்ன ஆயத்தப்பட போகிறோம்? இந்த ஒன்பது மாதங்களை எப்படி சரியாக நாம் கையாள போகிறோம்? மார்ச் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நாம் எப்படி இதை சரி செய்து கொண்டு போக போகிறோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால தான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன், நாட்கள் பொல்லாதது. எந்த ஜோசியக்காரனாவது, எந்த குறிக்காரனாவது, எந்த கோடாங்கிக்காரனாவது வந்து நல்ல காலம் பிறக்குது, கிரு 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 நல்ல காலம் பிறக்குதுன்னு சொன்னா தயவு செய்து நம்பாதீங்க. அல்லேலூயா. இன்னைக்கு எல்லாம் டிவிக்கு முன்னாடி அவிசுவாசிகளும் சரி, சில ஆட்களும் சரி, காலையில் இந்த இந்த அவர்களுக்கான அந்த ராசி பலனை பார்ப்பதில் ரொம்ப தீவிரமும் ஆர்வமும் காட்டுவார்கள். எப்படி தெரியும்னு கேட்குறீங்களே, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குடும்பம் இருக்கிறாங்க. காலையில் அவங்க டெய்லியும் இந்த ராசி பலனை பார்ப்பாங்க, போட்டு விட்ருவாங்க. சவுண்டு வால்யூம் பயங்கர சத்தமாக இருக்கும், நாலு அஞ்சு வீட்டு கேட்குற மாதிரி இருக்கும். என் பையன் காலேஜுக்கு அதிகாலையில் போவாங்க, அப்போ ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு, அதனால் காலையில் பஸ் ஏற்றிட்டு போவேன். அங்கே போனால் அந்த தெருக்களில் இருக்கிற ஒன்று ரெண்டு கடைகளில் காலையிலே இதை என்ன செஞ்சிருவாங்க, போட்டுட்டு டிவிக்கு முன்னாடி உட்காந்துட்ருக்கோம். எல்லாம் பேன்னு உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. என் ராசிக்கு இன்றைக்கி என்ன சொல்ல போகிறாங்க, எனக்கு நல்ல நாளா, நல்ல நேரமா, கெட்ட நேரமா, என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஒரு டிவிக்கு முன்னாடி என்ன செய்வாங்க? நாட்கள் பொல்லாதது. என்ன பாஸ்டர் இப்படி சொல்றீங்க, நல்ல நாளாக இருக்கணும். எல்லாம் நல்ல நாள் தான். தேவன் படைத்தல எதுவும் கெட்ட நாள் அல்லது தீமை என்பது கிடையாது. அதனால தேவன் ஏற்படுத்தி கொடுத்த ஒவ்வொன்றுமே நல்ல நாட்கள் தானே தவிர தீமை. ஆனா அதே பரிசுத்த ஆவியானவர் தான் வேதத்தில் இனி வருகிற நாட்கள், இனி வருகிற நாட்கள், நல்ல நாளெல்லாம் போயிட்டு போய் வர்ற நாட்கள் என்ன நாட்கள்லாம்? பொல்லாத நாட்கள். காலத்தை பிரயோஜனப்படுத்தணும். உக்காந்துட்டு மொபைல் பார்க்கறதுலையோ, அன்னைக்கு இருக்கிற அநேக யங்ஸ்டர்ஸ், சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு அவர்கள் அதிகமாக தங்களுடைய நேரத்தை இந்த செல்போனிலே கடத்தி கொண்டிருக்கிறார்கள். பகல்னு தெரியல, மதியானமும் தெரியல, நைட்டும் தெரியல, நேரம் போகிறதே தெரியல. ரொம்ப முக்கியத்துவம் இந்த மொபைல் ஃபோனுக்கு என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு நீங்கள் ஆயத்தமாக வேண்டும். மீதி இருக்கிற அந்த பத்து மாதத்தினுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக வேண்டும். எப்படி ஆயத்தமாவது? முதலாவதாக நன்றி சொல்லுங்க. தேவன் கடந்த வருடம் முழுவதும் பாதுகாத்தார், கடந்த மாதம் முழுவதும் பாதுகாத்தார், கடந்த நாட்கள் முழுவதும் பாதுகாத்தார். அதற்கு நன்றி அறிதல் உள்ளவர்களை நம்ம எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நன்றி இல்லை, அந்த அந்த thanks giving heart, அந்த கிரேட்ஃபுல்னஸ் நமக்குள்ளே இல்லை அப்படின்னா தேவன் அடுத்து செய்வது என்பது நமக்கு. ஆனால் தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கல, பட் ஆனாலும் நம்ம அவர் நம்ம சொல்லி தான் செய்யணும், சொன்னாதான் தருவார்லாம் இல்லை. பட் ஆனாலும் அதே டைமில் நம்மகிட்ட அந்த நன்மையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் நீங்கள் வாசம் பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்தமானவர்கள் பத்து பேர் அல்லவா, மற்ற ஒன்பது பேர் எங்கே? மற்ற ஒன்பது பேர், ஒரு ஆள் மாத்திரம் வந்தான், அவன் சமாரியன் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு ஆள் வந்தாராம். ஒரு ஆள் வந்துட்டு ஆண்டவருக்கு நன்றின்னு சொல்வதற்கு ஆலயத்துக்கு வந்து ஆண்டவரை பார்த்து தேவனை பார்த்து நன்றி சொல்ல கடந்து வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஆலயத்துக்கு போகிறதுக்கு நேரம் இருக்கிறது? எல்லாவற்றுக்கும் நேரம். வேலைக்கு போவதற்கு, துணி துவைப்பதற்கு, அல்லது பார்க்கு, பீச்சு, சினிமா, மற்ற இடங்கள் போகிறதுக்கெல்லாம் நல்லது கெட்டது இல்லை, எல்லாவற்றிற்கும் நேரம் இருக்கிறது. ஆனால் ஆலயத்துக்கு ஏன் பிரதர் வரல, சிஸ்டர் ஏன் சர்ச்சுக்கு வரல அப்படின்னா ஆயிரத்தெட்டு ரீசன் சொல்லுவாங்க. பிள்ளைக்கு முடியல, அம்மாவுக்கு முடியல, அவங்களுக்கு சரியில்லை, இந்த வேலை வந்துருச்சு, அங்கே போயிட்டேன், இந்த ஃபங்க்ஷன் வந்துருச்சு, அப்படி இப்படி என்று ஆயிரம் சாக்கு போக்குகள் சொல்லி ஒருவேளை எங்களை சமாதானப்படுத்தினாலும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, தேவன் ஒரு நாளும் சமாதானம் ஆக மாட்டார். நீங்கள் நல்ல நன்றி அறிதல் உள்ளவங்களா இருப்பீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சபைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் போய் நின்று பாடி துடித்து ஆராதித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அப்படி நன்றி சொல்லலைன்னா அந்த ஒரு வாரம் முழுவதுமே தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்பாரா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். என்ன இப்படி சொல்றேன் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? வேதத்துல ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது.
அருவருப்பானது இல்லை. அப்போ நம்ம ஏதோ வாங்கிறதுக்காக மட்டும், ஏதோ தேவைக்காக மாத்திரம் நாம் இருப்போமானால் அது இம்மைக்காக வாழ்கிற ஒரு வாழ்க்கை போல இருக்கும். பரலோகத்திற்குரிய வாழ்க்கை இருக்காது. விசுவாசம் என்பது ரெண்டு வகைப்படும். ஒன்று அற்புதத்திற்கேற்ற விசுவாசம், இன்னொன்று ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், இவனிடத்தில் ரட்சிப்புக்கேற்ற விசுவாசத்தை பார்க்கிறேன். நிறைய பேர்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கும்போது, நீ என்னை விசுவாசிக்கிறியா? ஆமா ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன். போ, உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது. இத்தனை அற்புதங்கள் நடந்தது. இன்றைக்கும் நீங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிறீர்கள், அதுல எந்த மாற்றமும் இல்லை. விசுவாசி தான் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், ஆராதிக்கிறீர்கள், துதிக்கிறீர்கள், அதுல எந்த மாற்றமும் இல்லை. நல்ல சந்தோஷம், உண்மைதான். ஆனால் அந்த விசுவாசம் ஏதோ தேவைக்காக, பிள்ளைக்காக, கணவனுக்காக, அல்லது வேலைக்காக, அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை சரியாக வேண்டும், அல்லது உடல் சுகவீனம் மாற வேண்டும், என்னுடைய கடன் பிரச்சனை மாற வேண்டும், எனக்கு இருக்கிற போராட்டம் மாற வேண்டும் என்பதற்காக நீங்கள் தேவனை விசுவாசிக்கிறீர்களா? அதையும் தாண்டி என்னுடைய விசுவாசம் தேவனை சார்ந்தது. நம்பிக்கை என்பது வேறு, விசுவாசம் என்பது வேறு. நம்பிக்கை என்பது நாம் பார்க்கிறதான ஒன்று. காற்றை பார்க்குறோம், மலையை பார்க்குறோம், ஜன்னலை பார்க்குறோம், வீட்டை பார்க்குறோம், காரை பார்க்குறோம், அல்லது பைக்கை பார்க்க, எல்லாத்தையும் பார்க்கிறோம், நான் நம்புகிறோம். ஆனால் விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படலை, அதான் நிச்சயம். அப்ப விசுவாசத்தை, இந்த விசுவாசம் என்பது தேவனுக்கும் நமக்குமான ஒரு உறவு. இன்னும் உறவுன்னு சொல்றதை விட இது ஒரு லிங்க் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அதை உணர முடியும். நம்பிக்கை சேர் மேலே நான் உட்காடுறேன், ஒரு டிரைவரை நம்பி காரில் ஏறுறேன், ஒரு பஸ்ஸில் ஏறுறேன், என் கணவரை நம்பியிருக்கேன், அல்லது வேலையை நம்பியிருக்கேன், என் சரீரத்தை நம்பியிருக்கேன். இது வந்து உலக பிரகாரமாக பார்க்கிறதான விஷயத்தில் வைக்கிறதற்கு பெயர் நம்பி நம்பிக்கை. பார்க்காத ஒன்று, தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, பட் ஆனால் நம்புறோம். நம்பிக்கைக்கு மேலே உள்ளதுதான் விசுவாசம். இந்த விசுவாசம் என்பது பார்க்க முடியாது, பட் ஆனால் அது இருக்கிற தேவன் ஆரம்பிக்கிற ஒரு மனிதனுக்குள்ள விசுவாசத்தை துவக்குகிறவர் அவர் தான், முடிக்கிறவன் அவர் தான். அவர் ஆரம்பிச்சிட்டார்னா அந்த லிங்க் நமக்குள்ள வந்துடும். அப்ப இந்த கனெக்டிவிட்டி இருக்கிறத முடியும். நான் விசுவாசிக்கிறேன் என்பதை நான் என்னுடைய விசுவாசத்தை தேவன் அங்கீகரிக்கிறார். நான் விசுவாசிக்கிறதை தேவன் கனப்படுத்துகிறார். ஒருவேளை மனிதர்களுக்கு அது புரியாமல் இருக்கலாம், அதை சொன்னால் ஏற்றுக்கொள்ள அல்லது அறிந்து கொள்ளுகிற அளவுக்கு ஒருவேளை அவர்களுக்கு அறிவு குறைவாக இருக்கலாம். ஆனால் உங்கள் விசுவாசத்தை ஒரு நாளும் விட்டு விடாதீர்கள். இந்த விசுவாசம் தேவனுக்குரியது, தேவனோடு உள்ள உறவை பலப்படுத்துகிற ஒரு விஷயம். அதனால ஒவ்வொரு நாளும் எழும்பும் பொழுதெல்லாம் நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, ஆலயத்துக்கு போய் நன்றி சொல்லுங்க, நல்ல பாடல்களை பாடி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா வரப்போகிற அந்த ஒன்பது மாதங்களை நாம் சரியாக நாட்களை கையாளுவதற்கு முதல்ல செய்யக்கூடிய விஷயம் நன்றி சொல்லுகிறது. உங்க வேலைகளை, உங்களுடைய காரியங்கள் எல்லாம் பாருங்க, பட் அதையும் தாண்டி க்ளோரி டு காட், தேவனுக்கு நன்றி சொல்வதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். ரெண்டாவது, சுத்திகரியுங்கள். எப்படி சுத்திகரிக்கணும்? Glory to God. இப்போ ஒரு இப்போ நீங்கள் ஒரு மேரேஜுக்கு போகிறீங்க அப்படின்னா குளிக்காமல் யாரும் போக மாட்டோம். வீட்டை டெய்லியும் க்ளீன் பண்ணுறோம் இல்லையா? காலையில் ஒரு முறை கூட்டுவோம், மா சாயந்தரம் ஒரு முறை கூட்டுவோம், ஒட்டடை அடிப்போம், மாப்பு போடுறோம், டெய்லி செய்கிறோம். எப்படி அழுக்கு வீட்டுக்குள்ளே வருது? பர்பஸாக யாரும் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வர்றதில்லை, வேணுக்குன்னு யாரும் அழுக்க போடுறதும் கிடையாது. ஆனாலும் எல்லா இடங்களையும் சுத்தம் செய்து வைக்கிறோம். பாத்திரத்தை நாம் கழுவுனது தான், நம்ம கழுவி சுத்தம் பண்ணி தான். முதல் நாள் இரவே கழுவி சுத்தம் பண்ணி வைத்திருக்கிறோம். அடுத்த நாள் காலையில் எடுக்கும் பொழுது ஒருவேளை அந்த பிளேட்டாக இருக்கலாம், அல்லது பால் காய வைக்க போகிற பாத்திரமாக இருக்கலாம், ஒரு முறை கூட சுத்தம் செய்து பயன்படுத்துகிறோம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நல்லவர்கள் தான். மோசமானவங்களோ கெட்டவங்களோ அநியாயம் பண்ணுறவங்களோ மற்ற உலகத்தில் செய்கிற அக்கிரமக்காரர்களை போல அல்ல நாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்தில் நம்மளை சுத்திகரித்து கொண்டு தான் அந்த நாளை என்ன செய்ய வேண்டும், ஆரம்பிக்க வேண்டும். யோசுவா புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். இப்போ நாளைக்கான அற்புதத்திற்கு இன்றைக்கு சுத்திகரிப்பு என்பது மிக அவசியம். உலக பழமொழி சொல்லுகிறது, சுத்தம் இல்லாமல் சோறு போடாது, கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுத்தம் இல்லாத இடத்துல சோறு என்ன, ஈவன் சுத்தம் இல்லாத வீட்டில் தேவன் கடவுள் வரமாட்டார். சுத்தம் இல்லாத இருதயத்தில் கூட கடவுள் இருக்க மாட்டார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஆண்டவரை இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், சுத்தம் உள்ள இருதயத்துல தேவன் வந்து தங்க ஆசைப்படுகிறார். அவர்கள் தேவனை தரிசிப்பார்களாம், தேவனை பார்ப்பார்களாம். சுத்த இருதயம் யார்கிட்ட இருக்கோ கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு என்ன செய்யுமா, இருக்குமா. அந்த அற்புதங்கிறது நாளைக்கு வருது, ஆனா இன்னைக்கு ரெடி ஆயிரணும் இல்லை. அப்ப நாளைக்கான அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்னுடைய மனதளவில், என்னுடைய இருதயத்துல, என்னுடைய சிந்தனையில இன்றைக்கு நான் ஆயத்தமாக வேண்டும். நான் பொய் பேசுகிறேன் என்பதனால் என் உதடில் தெரியாது. நான் வேண்டாததை பார்க்கிறேன், கண்ட கர்மத்தெல்லாம் பார்க்கிறேன், பாவத்தை பார்க்கிறேன் என்பதனால என் கண்ணில் அந்த பாவம் ஒட்டி கொள்ளாது. அல்லது நான் நிறைய திருடுகிறேன் என்பதனால என் கைகளில் அந்த திருட்டு பாவம் தெரியாது. அல்லது நிறைய நான் வந்து அநியாய அக்கிரமம் பண்ணுகிறேன் என் வெளி தோற்றத்தில் அதை பார்க்கவோ கண்டுபிடிக்கவோ, அல்லது நான் போகவே கூடாத இடத்துக்கு போறதுனால என் கால்களில் அந்த பாவம் தெரிவதோ கண்டுபிடிக்கவோ முடியாது. பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்கிறோம். ஆனால் இதை செய்யும் பொழுது அல்லது அந்த தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்யும் பொழுது கண் வழியாக உள்ள இருக்கிற ஆத்துமாவினுடைய கண் அழுக்காகிறது. பொய் பேசும் பொழுது, தேவனுக்கு விரோதமான காரியங்களை பேசும் பொழுது, கடவுளுக்கு பிடிக்காத காரியங்களை பேசும்போது இந்த வாய் வழியாக ஆத்மாவுக்குள்ள இருக்கிற வாய் கரைப்படுகிறது. அப்போ உள்ள இருக்கிற அந்த ஆத்மா சோல் என்கிறதான ஒவ்வொரு நாளும் கரைப்படுது. அப்போ அதை சுத்தம் பண்ணணும்.
தேவன் அற்புதத்தை செய்யணும். அகத்தின் அழகு முகத்தில தெரியும். அகம் என்கிற அந்த சோல் ஆத்துமா அழகாக மாறுமானால் இந்த வெளி தோற்றமும் அழகாக மாறும். அதனால தான் வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, பிரியமானவனே பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. வாழ்வு மாத்திரம் கிடையாது, சுகமா இருக்கு. எங்க உள்ள ஆத்துமாவை சுத்தம் பண்ணணும். உலக பழமொழி இப்படி சொல்லுகிறது, எண்ணம் போல வாழ்வு என்று உலகத்தான் சொல்லுகிறார். இப்ப தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்கிறோம். காலையில குளிச்சாலும் ஈவினிங் வந்துட்டு குளிக்கிறோம். வீட்டை சுத்தப்படுத்துகிறது போல உங்களை நீங்களே சுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். எப்படியா? சோப்பு போட்டு கழுவுனா இந்த வெளியில பார்க்கிற இந்த பாடி, இந்த சரீரம் சுத்தமாகும் இல்லை? அப்போ உள்ள இருக்கிற ஆத்மா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். சரி, ஞானஸ்நானம் எடுங்க, கம்யூனியன் எடுங்க, ஒப்பு கொடுங்க, பரிசுத்தமாகுங்க. அப்படி செய்யும் பொழுது ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் பரிசுத்தமாக்கப்பட்டு உங்களை நிச்சயமாகவே நல்லா கவனிங்க, சுத்திகரித்துக் கொள்ளும். ஏன் அப்படின்னா அழுக்கான பாத்திரத்தில் எந்த ஒரு ஆகாரத்தையும் வைக்க முடியாது. அந்த பாத்திரம் கழுவாம தான் இருக்குது அப்படின்னா அதில் பொருட்களை வைப்பதற்கோ பயன்படுத்துவதற்கோ இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்மை தேவன் பயன்படுத்தாமல் போகிறதற்கு காரணம் என்னுடைய சிந்தனையில பரிசுத்தம் இல்லை, என்னுடைய வாயின் வார்த்தையில சுத்தம் இல்லை, என்னுடைய கண்கள் பார்வையில சுத்தம் இல்லை, என்னுடைய செயல்களிலே சுத்தம் இல்லை. அப்ப இதை நான் சரி செய்து கொள்வேனானால் தேவன் என்னை எடுத்து பயன்படுத்துவதற்கு, அவருடைய கரத்துல அவருடைய பாத்திரமாய் பயன்படுத்துவதற்கு நிச்சயமாகவே தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். அதனால ஒரு விசை நம்மளை சுத்திகரித்துக் கொள்வது மிக அற்புதமான விஷயம். முதலாவது நான் சொன்னேன், இந்த மீதி இருக்கிற ஒன்பது மாதங்களையும் நாம் நாட்களை சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கு முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ரெண்டாவது சுத்திகரிங்க. மூணாவது ஒரு தீர்மானத்தை எடுங்க. என்ன தீர்மானத்தை எடுக்கணும் அப்படின்னா, காலையில் அதிகாலையில் எழும்புவேன், நான் ஜெபம் பண்ணுவேன், வேதம் வாசிப்பேன், இதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் எடுத்து தேவையில்லாத இந்த கெட்ட பழக்கங்களை, தேவையில்லாத கெட்ட சகவாசங்களை என்ன செய்யணும் அப்படின்னா விட்டுறணும். ரொம்ப நேரம் அதிகமாக நான் வந்து மொபைலில் இருக்கேன் அப்படின்னா நான் அதை குறைக்கணும். தேவையில்லாமல் நண்பர்களோட அதிகமாக என்னுடைய நேரத்தை நான் செலவு பண்ணுறேன்னா அதை என்ன செய்யணும், குறைக்கணும். அப்படி எதெல்லாம் தேவனுக்கு விரோதமானது, இது யாரும் சொல்லணும்னு இல்லை, பாஸ்டர் சொல்லணும், அல்லது பாஸ்டர்மா சொல்லணும், சபையினுடைய மூப்பர் சொல்லணும், அல்லது என்னுடைய தாயோ தகப்பனோ மூத்தவர்களோ அது சொல்லணும், நீங்கள் செய்கிறது நீங்கள் வந்து சரியில்லைன்னு சொல்லணும்னு யாரும் அவசியம் இல்லை. உங்கள் இருதயம் உங்களுக்குள்ள அது அது சொல்லிக்கொண்டே இருக்கும், நீ செய்கிறது தவறு அல்லது நீ செய்கிறது சரி. அந்த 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 ஹார்ட்ல வந்து அந்த உங்களுக்கு உள்ளு உள்ளார்ந்த மனிதனுடைய விஷயங்கள் எக்ஸ்கியூஸ் உங்களை வந்து இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீ எங்கே நீ பார்க்குற தப்புன்னு அது சொல்லும். சிலவங்க இதை மீறி செய்ய செய்ய ஒரு காலத்தில் அது என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாத அளவுக்கு அவர்கள் காது மந்தமாக்கப்பட்டிருக்கும். அதனால தான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சபைக்கு சொல்லும் போதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் இப்படியாக எழுதி வைத்திருக்கிறார், சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போ நீங்கள் கேட்கிறதோடு நிறுத்திடக்கூடாது, செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வரணும். என்ன மீதி இருக்கிற இந்த ஒன்பது பத்து மாதங்களை நான் சரியாய் கையாளுவதற்கு இந்த மூன்று விஷயங்களை ஒவ்வொரு நாளும் செய்யுங்க. காலையில் எழும்பின உடனேயே தேவனுடைய சமூகத்தில் காத்திருங்க. அன்றைக்கு ஜெபிக்கக்கூடிய காரியங்களை ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க, தியானிங்க. தியானங்கிறது வார்த்தை அப்படியே மைண்டில் ஓட விடுறது. உங்களுக்கு புரியும்படியாக சொல்கிறேனே, யாராவது ஏதாவது நீங்கள் நினைப்பீங்க, அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, இது பேசுனா அவங்க எவ்வளோலாம் சொல்லியிருப்பாங்க, நம்மளை பற்றி என்னென்னலாம் பேசுவாங்க, நீங்களே ஒரு கற்பனைக்குள்ளே போயிருவீங்க. நம்ம போனால் நம்மளை இப்படி பார்ப்பாங்க, நம்ம இதை செஞ்சுட்டோம் அதனால் நம்மளை இப்படி பேசுவாங்கன்னு அவங்க நினைக்காததையும் பேசாததையும் அவங்க சொல்லாததையும் நீங்களா கற்பனையில் ஒரு மைண்டில் ஓட விட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஐயோ நம்மளை பார்த்தா என்னென்னலாம் அவங்க நினைப்பாங்க, என்னென்னலாம் பேசியிருப்பாங்கன்னு. இந்த வேண்டாததை அவ்வளவு தூரம் யோசித்து ஓட விடுகிற அந்த வார்த்தைகளை நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கொஞ்சம் அதே போல, இப்போ ஆவியானவர் இந்த வார்த்தையை உள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த வார்த்தையில் என்னென்னலாம் இருக்குது, ஆவியானவர் எப்படி சொல்லியிருப்பார், இது என்னென்ன காரியங்கள் இருக்குன்னு ஓட விட்டீங்கன்னா இதுதான் தியானம். அந்த தியானம். அப்போ முதல்ல நன்றி சொல்லுங்க, ரெண்டாவது ஆண்டோடைய சமூகத்தில் சுத்திகரிங்க, மூணாவது தீர்மானம் எடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாட்களில் பெருக செய்வாராக. கண்களை மூடுவோம், நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அன்பு பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையை கேட்டிருக்கிறார்கள். வார்த்தையினால் அந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் ஆவியில ஆண்டவரே ஒரு பெரிய ஒரு பலனை கர்த்தர் உண்டு பண்ணட்டும். அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற சாபங்கள் இந்த வார்த்தையினால மாறுவதாக. அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற தரித்திரங்கள், கடன்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், ஆண்டவரே சங்கடங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறும்படியாய் கட்டளை கொடுத்து செபிக்கிறேன். எல்லா பலவீனங்களை கடிந்து கொண்டு செபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதே அந்த மகிமை அந்த ஒவ்வொரு வீடுக்குள்ளாக அந்த மனிதனுக்குள்ளாக இறங்குகிறது. அவர்கள் பார்க்கட்டும் ஐயா, பலனடையட்டும். என் தேவன் அப்படி செய்ய போகிற தயவுக்காக நன்றி. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.